வணக்கம் உறவுகளே, இப்போ நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை வலம்புரி வாரமலர் சங்குநாத்துக்கு வாரோம்.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
சங்குநாத்தில் நல்ல ஒரு விஷயம் போட்டிருக்கு. நாங்கள் அன்றைக்கு பார்த்த நாங்கள் இந்த உப்பளத்தின் பேர் ஆனரோ உப்பளம் இல்லாமல் ரஜ நுணு கொண்டு வந்துட்டு என்ன அப்படியே வந்ததோ ரஜ லுணு அப்போ நாங்கள் ராஜ உப்புண்டு வாய்ப்பை கொண்டு அப்படியே
ஆனால் முன்னால் வந்து அப்படி இல்லை, இங்கே பாருங்கள், ராஜா சோல்ட்
ராஜாண்டான் கிடக்கு, ராஜா சொல்லிட்டேன்னு கிடக்கு. அது நம்ம நல்லா தான் நடக்குது. ஆனால் சிங்களத்தில் யோசிச்சா ரஜ லுணு, அது அவங்கள காப்பாற்றுறதுக்கு ரஜ லுணு, எங்களை காப்பாற்றுறதுக்கு ராஜ சால்ட். எப்படி இருக்குது விளையாட்டு?
ரெண்டையும் யோசிச்சு தான் இருக்கிறாங்களே, சமாதானமாக போகிற மாதிரி செய்திருக்கிறாங்க.
இதுதான் இருக்குது. அவங்கள எல்லாரும் சமாதானம் எல்லாத்தையும் சமாளிக்கணும்.
மற்றது அடிக்கடி கேட்பாங்க ரெண்டிங்கான டக்குனு டக்குனு கதைங்க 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 கதைங்கண்டா.
கதைக்கணும்,
நாங்கள் கொஞ்சம் பார்த்துருந்தான் கதைக்கிறாங்க, ரிசர்ச் பண்ணி இப்படி ஆய்வுகள் எல்லாம் பெறும்.
பார்த்து கதைக்கணும்.
அப்போ
அபிமன்யு என்ற ஒரு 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 பத்திரிகையாளர் என்ன, அவர் ஒரு ஆய்வு எழுதியிருக்கிறார் விளம்பரிக்கு.
அடிக்கடி எழுதுறவர்.
பார்ப்பேன் நாங்கள் இதில் என்ன இவர் சந்திரர் ஐயா எம்பி ஒட்டி பார்த்தோன்னு போகிறார், படம் போட்டிருக்கு, பார்ப்போம் என்ன. ஓ, ரஜலுணுவானது எப்படி ஆனையிறவு உப்பு எப்படி வந்தேன்னு பார்ப்போம்.
பார்ப்போம்.
ஈழத்து மண் தமிழ் மக்களின் வரலாறுகளோடும் வாழ்வியலோடும் பின்னி பிணைந்தது. இதனாலேயே எமது மண்ணை ஆக்கிரமிக்க அனுமதிக்க முடியாது என தமிழ் இளைஞர்கள் அரச இயந்திரங்களுக்கு எதிராக ஆயுதப் போரை தொடங்கினர். பழைய நேரம் பழசோட புதுசாக. ஓ ஓ வாங்க பாருடா, ஆனரகு என்றாலே ஒரு கிடு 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 தான் என்ன.
செய்துதான் காட்டினவங்க வாங்க 7 மணி பிடிச்சி பாருங்க, பயம் கொண்டு வரும்.
ஓ, ஒன்றும் முடியாது. அதிலான ஒரு கதை வந்தது. அது என்னென்று சொல்லக்கூடாது. இதில் எம் வரலாறுகளை அழித்து அதில் பேரினவாதத்தை புகுந்த நினைத்தமை எவராலும் ஏற்க முடியாத ஒன்று. ஆயினும் அதையே பேரினவாத அரசுகள் மேற்கொண்டன. இதன் முடிவை தமிழினம் ஒட்டுமொத்தமாய் அழிந்து அவமானப்பட்ட இனமாக இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தமிழர் பூர்வீகங்களை கபலீகரம் செய்யும் பேரினவாத அரசுகளின் போக்கு இன்று நேற்று தொடங்கிய ஒன்றல்ல, இன்று நேற்று தொடங்கின ஒன்றல்ல. இது காலகாலமாய் மக்களின் மீது திணிக்கப்படும் ஒன்று. இதெல்லாம் இப்போ இல்லை அப்போ இல்லை, இதெல்லாம் நெடுக திணிக்கப்படுது. நாங்களும் புரிஞ்சு புரிஞ்சோண்டு என்ன செய்கிறது, எல்லாம் முடிஞ்சோண்டு போட்டு இருக்கிறோம்.
யார் வர போகிறாங்களுக்காக
உங்களுக்காக ஆக்களை இல்லாமல் போச்சு. இருந்த காலத்திலேயே நடக்கவில்லை, இல்லாமல் போன காலத்திலேயே என்ன நடக்க போகுதுன்ற மனநிலைக்கு எங்களுடைய மக்கள் வந்து விட்டார்கள்.
நிலைமை வந்துட்டு.
இலங்கை ஆட்சி மொழி சிங்களம் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதன் பின்னர் தமிழ் மக்கள் மீதான பேரினவாத சிந்தனையாளர்களின் போக்கு கடுமையாக்கப்பட்டது என்பதை எவரும் மறுத்துவிட முடியாது.
மழை வர போய் போகிறாங்க.
தமிழர் பூர்வீகங்களையும் தொன்மைகளையும் எடுத்துக்காட்டும் வகையில் வடக்கு கிழக்கில் பல்வேறு வரலாற்று சின்னங்கள் காணப்படுகின்றன. அதெல்லாம் காணப்படுது.
இருக்குது.
ஒரு பக்கத்தாலே அழிக்கப்படுது, ஒரு பக்கத்தாலே ஆக்கப்படுது இல்லையே.
அவ்வாறான வரலாற்று சின்னங்களை சிங்களமயமாக்கும் செயல் இன்று வரை நடந்து கொண்டே இருக்கின்றன. இந்த அரசாங்கம் வந்து நிற்கல, சரியோ?
ம்
மாற்றத்துக்கான அரசம் வந்து மாறவும் இல்லை, எல்லாம் அப்படியே தான் கிடக்கு. ஆம், கடந்த சனிக்கிழமை தமிழர்களின் வரலாற்று பூர்வீகங்களுடன் பின்னி பிணைந்திருக்கும் ஆனையிறவு உப்பளம் திறந்து வைக்கப்பட்டது. பெரிய ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியாக இருந்தது எங்களுக்கு. என்ன இவ்வளவு காலமும் ஒரு தரம் நாளையும் கவனியாமல் இருந்த ஒரு உப்பளம் இன்றைக்கு வந்த மாற்றத்துக்கான அரசால் மாற்றி அமைக்கப்பட்டு இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டது என்ற ஒரு சந்தோஷம் இருந்தது. அந்த சந்தோஷம் எப்படி இருந்ததுன்னு பார்ப்போம். வடக்கில் தொழில் பேட்டைகளை உருவாக்கும் செயற்திட்டத்தின் முதன்மையாக ஆனையிறவு உப்பளம் அரசாங்கத்தினால் திறந்து வைக்கப்பட்டிருந்தது.
ம்
ஆனையிறவு உப்பளம் 9 தசாப்தங்களுக்கு மேலாக, 9 தசாப்தம்னா 9 தர 10 ரெண்டா 90 என்ன மேலாக தமிழர் வாழ்வியலோடு ஒன்றி இருக்கிறது. 1938ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஆனையிறவு உப்பளம் அதன் செயற்பாட்டை 1990ஆம் ஆண்டு நிறுத்தி கொண்டது. 90 போரின் பிரச்சனையான என்ன போரின் கொடும்பிடியே ஆனையிறவு உப்பள இயக்கம் நின்று போக காரணம் கொடூரப்புடியா. இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்துள்ள பின்னர் ஆனையிறவு உப்பளம் மீண்டும் இயங்க ஆரம்பித்துள்ளது. இது உண்மையில வரவேற்கத்தக்க விஷயம். ஏனென்று சொன்னால் வார அரசெல்லாம் செய்கிறோம் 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 என்று 2009க்கு பிறகு செய்யணும் செய்தவன் செய்ததுதான், ஒன்றும் செய்யல. ஆனையிறவு உப்பளம் மீள் இயக்கம் வடக்கு கிழக்கு மக்களுக்கு கிடைத்த வரப்பிரசாதம், அதையுமே இருக்கிறது. என்றா பேர் தான் பிரச்சனையாக போச்சு. ஆயினும் காலங்காலமாக ஆனையிறவு உப்பு என்ற தமிழர் அடையாளத்தை தாங்கி வந்த உப்பின் பெயர் ரஜலுணு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டு வெளியாகி இருந்ததுதான் தமிழர் நெஞ்சங்களில் பேரடியாக விழுந்தது. சில வேளை ராஜா சோல்ட்டோ இந்த பக்கம் மற்ற பக்கம் ரஜலுணு இருக்கும், அதை காட்டையில் ஏன்னு அப்படின்னு தெரியல.
என்ன தெரியலை. ம்
இலங்கையின் வரலாற்றையே மாற்றியமைக்கின்றோம் என்ற பேரெழுச்சியுடன் வந்த ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்காவின் தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசு இவ்வாறான இன வன்மம் நிறைந்த செயலை செய்கின்றதா என்பதை ஈழத் தமிழருக்கு இன்னொரு பேரிடியை தந்தது. தமிழர் வரலாற்றில் என்றுமில்லாத மாற்றத்தை வடக்கு மக்கள் இம்முறை தேர்தலில் ஏற்படுத்தியிருந்தனர். என்னடா எல்லாம் செய்தோம், 4 பேரை அனுப்பி விட்டோமே, எங்களுக்கு கிடைத்த பரிசா இது என்ற அளவுக்கு வந்துடுச்சு. தமிழ் மக்களின் இரத்த நாளங்களில் ஓடிக்கொண்டிருந்த தமிழ் தேசிய கட்சிகளை தவிர்த்து தேசிய மக்கள் கட்சிகளை ஆதரித்தனர் தமிழ் மக்கள். ஆதரவு எனின் சாதாரண ஆதரவு அல்ல, மிகப்பெரிய ஆதரவு. 3 ஆசனங்கள் கிடைக்கும் அளவிலான ஆதரவை தமிழ் மக்கள் வழங்கியிருந்த போதிலும் தமிழ் மக்களின் எண்ணோட்டத்தை சற்றும் சிந்தியாமல் இவ்வாறு ஆனையிறவு உப்பை ரஜலுணு என பெயர் மாற்றம் செய்திருக்கிறது தேசிய மக்கள் சக்தி அரசு. மக்களை மத்திய அரசின் நல்ல பேர் கெட்டுது என்ன, எவ்வளோத்தை நம்பி எவ்வளோ
நான் நினைக்கிறேன் எங்களை ஏற்றுமதி செய்ய போகிறாங்க போல என்ன வெளிநாடுகளுக்கு.
அதுக்காக தான் ரஜலுணுன்னு போட்டுக்கோ.
ம் அப்படியும்
தேசிய மக்கள் சக்தியின் ஊடாக வடக்கில் தெரிவு செய்யப்பட்ட 3 பாராளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ் மக்களுக்காக குரல் கொடுப்பார்கள் என்ற சிந்தனையிலேயே தமிழ் மக்கள் அவர்களை பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்தனர். ஆனால் நடப்பதோ வேறு மாதிரியாக வல்லவா இருக்கிறது. அவர்கள் அதை பற்றி கதையே இல்லையே. ஆம், மக்கள் பிரதேசங்களின் முன்னேற்றங்களுக்கான கூட்டங்களில் தேவையற்ற பேச்சுக்களையும் விதண்டாவாதங்களையும் நடவடிக்கைகளையும் மேற்கொள்வதுடன் அக்கூட்டங்களை நகைப்புக்குள்ளாக்கும் செயல்களிலும் இவர்கள் ஈடுபடுவதை தமிழ் மக்கள் விரும்பவில்லை. இதற்காக தமிழ் மக்கள் இவர்களுக்கு வாக்களிக்கவும் இல்லை. நீங்கள் என்ன போய் நக்கலடிச்சொண்டு சிரிச்சொண்டு இருக்க நாங்கள் வாக்களிச்சு நாங்கள் என்று கேட்கணுமா மக்கள் இல்லையோ?
ம்
ஆனையிறவு உப்பள பெயர் மாற்ற பிரச்சனை எழுந்தவுடனேயே கடற்றொழில் அமைச்சர் ஒரு அறிக்கையினை வெளியிட்டிருந்தார்.
ம்
அதாவது இது கடந்த கால அரசினால் தீர்மானிக்கப்பட்ட பெயர். என்னடா இது? அப்போ முதல் அரசு இப்படித்தான் பேர் வைக்க போறோம்னு தீர்மானிச்சிருந்தா இவன் வச்சையோ? ஏன் அது நாங்கள் எங்கள் அரசுல மாற்றி இருக்கலாம் தானே.
அப்படி கதை. ம்
இப்பெயர் விரைவில் ஆனையிறவு உப்பு என பெயர் மாற்றம் செய்யப்படும் என கூறியிருந்தார்.
ம்
ஆனையிறவு உப்பின் பெயர் ரஜ லுணுவாக மாற்றம் பெற்றதா அல்லது ரஜ லுணு ஆனையிறவு உப்பு என பெயர் மாற்றம் செய்யப்படுகிறதா என்பதை சம்பந்தப்பட்டவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும். சரியோ? கடந்த கால அரசின் ஊழல்களை எல்லாம் விசாரணை செய்யும் தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு ஆனையிறவு உப்பு ரஜ லுணுவாக மாறியதற்குள் இருக்கும் இனவாதம் புரியாமல் போனது ஏன் என்பதுதான் மக்களின் கேள்வி. இங்குதான் ஒரு விடயத்தை தமிழ் மக்கள் சிந்திக்க தொடங்கிவிட்டார்களோ என்று எண்ணத் தோன்றுகிறது. அதாவது நான் சொன்ன கருத்து வேறு. மோதகமும் கொழுக்கட்டையும் வேறு வேறு வடிவமாயினும் அதன் உள்ளுடல் ஒன்றுதான் என்பதே. அது உள்ளுடன் சக்கையும் பருப்பும் பயரும் தேங்காய் பூவும் சேர்ந்ததுதான். ஆனால் வெளி உருவங்கள் தான் வேறை.
இல்லை, வடிவம் தான் வேறு.
அப்போ தேசிய மக்கள் சக்தியும் ஒன்றுதான், மற்றது என்னடா இவங்கள்ட்ட என்பிபியும் ஒன்றுதான், ஐக்கிய தேசிய கட்சியும் ஒன்றுதான், மொட்டும் ஒன்றுதான், எல்லாம் ஒன்றுதான்.
என்பிபி, சாரி, என்பிபி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மட்டும்தான்.
ஆனால் வடிவங்கள்லாம் வேறையாக இருந்தது. ஒன்று சால்வை போட்டது, ஒன்று கோட் ஷர்ட் போட்டது, ஒன்று சும்மா ஷர்ட் போட்டது.
இது வெறும் ஷர்ட்.
இதுதான் வித்தியாசமே ஒழிய ஆனால் செயல்பாடு எல்லாம் ஒன்றாக இருக்கிறதோ என்ற சந்தேகம். நாங்கள் வரும்போது மாற்றத்துக்கான அரசாங்கம், நல்ல அரசாங்கம் வருது, இனமத பேதத்துக்கு இம்மியும் இடமில்லை என்று நாங்கள் யோசிச்சோன்னு தான்.
இம்மியும் இடமில்லை.
இப்போ இம்மி இல்லை, பெரிய இடம் பெறுது போது போலோட போட்டை எங்கே மாற்றுறாங்க, தமிழில் போடுறாங்களே இல்லை. பேருந்து பார்த்தால் அங்கே கலாச்சார மையத்துக்கு பேர் மாற்றினாங்க, திருவள்ளுவர் ரெண்டு யாழ்ப்பாண கலாச்சார மையம் என்று இருக்கணும், அது கலாச்சார என்ன அதை மாற்றினாங்க. பேருந்து இப்போ உப்பளத்தில் வந்து நிற்கிது. இன்னும் என்னென்ன மாறப்போகுது எனக்கு தெரியும். ஆனால் அவர் டக்குன்னு ஒரு கதையை போட்டு அடிச்சு விட்டார் எங்களுடைய அமைச்சர்.
ம்
அதெல்லாம் முந்தின அரசாங்கம் செய்த வேலையாப்பா, அந்த அரசாங்கத்தின் அப்போ அந்த அரசாங்கத்தின் லிஸ்ட்டெலாம் நாங்கள் வாரம்ன்றதை சொல்லிடுமோ.
உருட்டல் தான் நான் போல பார்ப்போம். இன்னும் உருட்டெல்லாம் தெரியல.
பாப்பம் அமைச்சர் அவர்கள் இதுக்கு ஒரு சரியான பதில் எங்களுக்கு தருவார் நாங்கள் நம்புகிறோம்.
பயங்கர உருட்டை விடாமல் ஏதோ ஒரு நல்ல ஒரு இதை தாங்க என்ன.
எங்களுக்கு ஒரு தாங்க சரியான சரி 3 மாதம் இப்போ வெகு விரைவில் மாற்றப்படும் என்று சொன்னீரோ, மாற்றம் பெற்றது அல்லது எங்க ஆன உப்பேன பேர் விரைவில் விரைவில் வெரி சூன் வெயிட்
ம் சூன் சி
பார்ப்போம் பார்ப்போம், நாங்களும் எதிர்பார்ப்போம். பார்ப்போம் எங்கே மாறுது. இன்னைக்கு என்ன மாதம்? 4ஆம் மாதம்.
ஏப்ரல்
சரி, ஒரு வார எலெக்ஷனுக்குள்ளே மாறாத என்னடா கஷ்டம்.
கஷ்டம்.
அடுத்த இனி மாகாண சபை எலெக்ஷனுக்குள்ளே மாறுறது தெரியா பார்ப்போம். மாறாட்டி கரெக்ட். என்ன இந்த இவையை மாற்றி விட்டுருணும். சரி என்ன சரி மாற்றி விட்டுருணும். அப்போ மக்கள் எல்லாம் நீ சும்மா லேசப்பட்ட ஆக்கள் இல்லை, உடனுடன் மாற்றி தள்ளி விட்டுருவாங்களே.
எங்களுக்கு எவ்வளோ கொமெண்ட்ஸ் சொல்ல அடிக்கிறாங்களோ இந்த.
ஓ கணக்கு எங்களுக்கே கொமெண்ட்ஸ் அடிக்கிறாங்களா, அரசாங்கத்துக்கு என்ன செய்வாங்களே? என்ன ஒரு போட் போடுறதுலேயே திருப்பி விட்டுருவாங்க.
ம்
சரி, நாங்கள் இத்துடன் விடைபெற்றுக் கொள்வோம். என்ன, நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள்.